அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். ஒரு ஆண் உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று சொன்னாலும் ஒரு ஆண் தனது மனைவியின் பணத்தில், மனைவியின் மனைவியின் செல்வாக்கில் வசதியாக வாழ்கிறான். இது ஆங்காங்கே நடப்பது உண்டு. ஒரு பெண் படித்து வேலை பார்த்து என்றெல்லாம் இல்லை, தன் கணவன் லட்ச லட்சமாக சம்பாதிக்கின்றான். சம்பாதிப்பதோடு சரி, அதை கட்டி காத்து அதை அனுபவிக்கின்ற பாக்கியத்தை முழுமையாக பெற்றவளாக இவள் இருக்கிறாள். இதற்கு ஏதேனும் ஜாதக அமைப்பு உண்டா? எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் இப்படி நடப்பது சாத்தியம்? இதை பார்ப்போம். நாளுக்கு உடையவன் ஏழுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று எட்டாம் இடத்தில் அமர்ந்தால், சுருக்கமாக சொல்லியிருக்கிறது. நாளுக்கு உடையவன் ஏழுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று எட்டில் அமர்ந்தால் இது போன்ற யோகம் இந்த ஜாதக அமைப்புக்கு ஏற்படும். பெண்ணாயின் ஆனாள், ஆணாயின் பெண்ணாள். இது எப்படி? நான்காம் இடம் சுகஸ்தானம். வீடு, மனை, சுகம் எல்லாவற்றிற்கும் இந்த நான்காம் இடம் தான் சுகஸ்தானம். அவன் ஏழுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். இல் இல்வாழ்க்கை துணை. பெண் என்றால் கணவன், ஆண் என்றால் மனைவி. இந்த நாளுக்குடையவன் ஏழுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று எட்டில் அமர்ந்தால், எட்டு ஒரு துர்ஸ்தானம்தான். ஆனால் அந்த துர்ஸ்தானமும் ஒரு சில முறைகளில் நன்மையை செய்யும். ஒரு விஷயம் தீமையை செய்யும் என்று சொல்லப்பட்ட விஷயம் ஒரு சில நன்மைகளையும் ஒரு சில இடங்களில் கொடுக்கத்தான் செய்யும். முழுமையான கெட்டவரும் முழுமையான நல்லவரும் இல்லை. இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாளுக்குடையவன் சுகஸ்தானாதிபதி ஏழுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று எட்டில் அமர்ந்தால், இந்த நாலாம் இடத்திற்கு இந்த எட்டாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், ஐந்தாம் இடம் ஆகவே இது நல்லபடியாகத்தான் முடிய வேண்டும் அந்த ஜாதகருக்கு. ஏற்கனவே ஒரு முறை பார்த்தோம் இந்த ஐந்தாம் இடத்தின் சிறப்பை. குரு பகவான் முழு சுபனாக இருப்பதற்கு காரணம் சூரியன் தனது வீட்டிலிருந்து ஐந்தாம் வீடான தனுசை கொடுத்ததும், சந்திரன் தனக்கு ஐந்தாம் வீடான மீனத்தை கொடுத்ததும் இந்த உயர்வுக்கு காரணம் முழு சுபனுக்கு அங்கீகாரம் என்று பார்த்தோம். அதே கணிதம்தான் இங்கும். நான்காம் இடத்திற்கு எட்டாம் இடம் ஐந்தாம் இடமாக இருக்கின்ற காரணத்தால் இந்த துணையால் இவனுக்கு நன்மை, இவளுக்கு நன்மை. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று ஒரு பட்டம் பதவி உயர்வு கிடைக்கும். என்னதான் கஷ்டங்கள் என்னதான் தடைகள் வந்தாலும் கொண்ட லட்சியத்தில் உறுதியாக இருந்து செயல்பட்ட காரணத்தால் இந்த நன்மை இன்று உங்களுக்கு நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், மறுபாதி லாபம் லாபம் லாபம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று அடுத்தவர் முன்னேற்றத்திற்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய, அந்த உதவி மூலம் அவர் பெருத்த நன்மையை அடைந்து உங்கள் புகழினை பரப்பும் நாளாக இருக்கிறது. இந்த நாள் உங்கள் புகழ் பரவும் நாள். கடகராசி அன்பர்களே, உங்கள் திறமை செயலாக மாறி அந்த செயலால் இரண்டு நன்மைகள். ஒன்று, வந்து சூழ்ந்த கஷ்டம் அகலும். மற்றொன்று, வரவேண்டிய நற்பலன்கள் விரைவாக வந்து சேரும். இந்த இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்து இதுதான் நல்ல வழி என்று ஒன்றை தேர்ந்தெடுத்து அதில் உறுதியாக நின்று முயற்சி செய்து நல்லதொரு வெற்றியை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, சில நேரங்களில் ஆறுதலாக தேற்றுதல் மொழி கூற உங்களை விட்டால் யாருமே இல்லை. ஆறுதல் வார்த்தை பேசுவதற்கு உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். அதை இன்று நீங்கள் நிரூபிப்பீர்கள் மீண்டும் ஒரு முறை. துலாம் ராசி அன்பர்களே, இன்று தேவையற்ற ஒரு முடிவெடுத்து தேவையற்ற ஒரு செயல் செய்து தேவையற்ற ஒரு விரயத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்குவதாக காட்டுகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்கு எப்படி பேச வேண்டும், அந்த காரியம் நல்லபடியாக முடிய எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நிறைந்த லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். வெல்ல முடியா உங்கள் திறமையை காட்டி மாபெரும் செல்வத்தை இன்று நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களை அறியாமலேயே நீங்கள் செய்த ஒரு செயலில் ஒரு சிறு பிழை ஏற்பட்டு மீண்டும் ஒரு முறை செய்ய வழிவகுத்து இந்த கால தாமதத்தால் ஒரு சிறு நஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, உயர்ந்த கருத்துக்களை இன்று நீங்கள் சொல்ல இருக்கின்றீர்கள். இந்த உயர்ந்த கருத்துகளால் உடன் இருப்பவர்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு மேலுள்ளவர்களும் மயங்குவார்கள். அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களது பேச்சு திறன் இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, தகுந்த நேரத்தில் கிடைத்த ஒரு உதவியால் நீங்கள் எடுத்த ஒரு நற்செயல் இனிதாக முடியும். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.